ஹாய்ங்க, இந்த கிளைமேட்டுக்கு அழையா விருந்தாளியாக வந்தால் சளி காய்ச்சல் இரும்பலெல்லாம் திரும்பி பார்க்காம ஓடுறதுக்கு இது மாதிரி பச்சை கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்க, அம்புட்டு ருசியாக இருக்குங்க. சளி காய்ச்சலுக்கெல்லாம் அருமருந்துங்க. அப்படியே நல்ல குலைவான சாதத்தில் நல்லா தாராளமாக ரசத்தை ஊற்றிங்க, நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா வெடுக்குன்னு இருக்குங்க. சரிங்க, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் கொத்தமல்லி, சீரகம், குருமிளகு, கொள்ளு எல்லாம் சேர்த்திங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி பழங்க. நான் எடுத்து வச்சிருந்த தக்காளி பழத்தில் முக்கால் பழம் சேர்த்திட்டேங்க. அது கூடயே கொஞ்சம் புளி சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க தண்ணி விட்டு. இதில் தக்காளி பழம், புளி எல்லாமே ஆப்ஷனலுங்க. ஒவ்வொருத்தர் சேர்ப்பாங்க, ஒவ்வொருத்தர் சேர்க்க மாட்டாங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுது ஒரு கப்பில் மாற்றி வேணுங்கிற தண்ணி விட்டுட்டுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு விட்டேங்க, இருக்கட்டுங்க. இப்போ ரசத்தை தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுங்க. கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்ச பிறகுங்க கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் நல்லா இடிச்சு சேர்த்திருக்கேன். அதோடய 2-3 பல்லு பூண்டையும் நல்லா இடிச்சு சேர்த்திருக்கேங்க. நம்ம கரைச்சி வச்சிருந்த ரசத்தை எடுத்து ஊற்றிங்க. வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தளத்தளன்னு கொதிக்க விடுங்க. செலவெல்லாம் பச்சை தான் சேர்த்திருக்கோம், அதனால் நல்லா கெட்டிப்படுங்க. அதான் நல்லா தாராளமாக தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. சூப்பரான பச்சை கொள்ளு ரசம் தயாருங்க.